ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நைட்டி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்குறோம். கொஞ்சம் குயிக்காக வந்து லைவில் ஜாயின் பண்ணிக்கங்க. இன்றைக்கி வந்து நம்ம xl அண்டு பார்த்திங்கன்னா ஃபோர் xl தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால் கொஞ்சம் குயிக்காக வந்து லைவில் ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகே, லைவில் ஜாயின் பண்ணிக்கங்க. newcollection, சுட சுட newcollection வந்துருக்கு. ஸோ குயிக்காக வந்து ஜாயின் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஃபோர் xl அண்ட் பார்த்திங்கன்னா xl கலெக்ஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். xl வந்து newcollection வந்து அதாவது ஃப்ராக் மாடல் வந்திருக்கு, அதுதான் பார்க்க போகிறோம். அதில் டென் பீஸ் தான் இருக்குது. ஏன்னா சாம்பிள் கொண்டு வந்துக்கிறோம், அது வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதனால் அது வந்து உங்களுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் அதை நீங்கள் ஆர்டர் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் டைம் வந்து பல்காக ஆர்டர் பண்ணிக்கலாம். கிளாத்தெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்போ வர கிளாத் தான், மெட்டீரியல் தான். என்னென்னா மாடல் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு, நியூவாக வந்திருக்கு. ஓகே, ஸோ கொஞ்சம் குயிக்காக அதெல்லாம் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பார்க்கலாம், கலெக்ஷன் பார்க்கலாம். நம்ம ஷாப்பில் வந்து ஒன்லி வந்து நம்ம வந்து ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும் தான் பண்ணிகிட்ருக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பர் நோட் பண்ணிக்கங்க எல்லாருமே, nine four eight six zero four seven five three six இந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறதுனா இந்த நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். அண்டு லிங்க்கு இருக்குது. நம்ம லிங்க் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் அண்டு செப்பரேட்டாக தனித்தனியாக வந்து உங்களுக்கு வந்து லிங்க் இருக்குது. அதனால் நீங்கள் அந்த லிங்க் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் கான் மெசேஜ் பண்ணிங்கன்னா nine four eight six zero அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுவோம். ஹாய்ன்னு மட்டும் நீங்கள் ஒரு மெசேஜ் பண்ணால் போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் லிங்க் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா ஆஃபரும் இருக்குது. நம்ம ஷாப் பொறுத்த வரைக்கும் ஆஃபர் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபைவ் நைட்டி ஆர்டர் பண்ணுறப்ப உங்களுக்கு லாபம் தான். ஆனால் வந்து உங்கள் சைஸ் இஷ்யூ இருந்ததுன்னா நீங்கள் ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, நம்ம லிங்க் வந்து ஸ்டேட்டஸ் தெரியாதவங்க கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. ஏன்னா ஓகே, நான் அப்டேட் பண்ணிட்டேன், சென்ட் ஆகிட்டுருக்கு. ஓகே, குரூப்பில் இருந்தால் குரூப்பில் லிங்க் வந்துருக்கும். அண்டு ஸ்டேட்டஸ் பார்க்காதவங்க ஸ்டேட்டஸ் பார்த்தீங்கன்னா நம்ம லிங்க் சென்ட் பண்ணிக்கிறோம், அதுலேருந்து நீங்கள் உள்ளே வந்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் சேனல்லையும் லிங்க் சென்ட் பண்ணிக்கிறோம், கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இந்த லிங்க் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் யூஸாக இருக்கும். ஓகே ஓகே நம்ம இப்போ கலெக்ஷன் பார்க்கலாம். இதுதான் ஃப்ராக் மாடல் நைட்டிங்கிறது. ஃப்ராக் மாடல் சைஸ் வந்து xl. ஓகே, நம்ம xl பார்த்துட்ருக்குறோம். ஆக்சுவலி இதில் லேபிள் டபுள் xl வந்திருக்கு. ஆனால் மெஷர்மெண்ட்டு பாடி மெஷர்மெண்ட்டு வந்து இந்த அளவு இல்லை, நான் நோட் பண்ணிட்டேன். டுவெண்ட்டி டூ தான் இருக்குது, அதனால் நான் xl நான் கொடுக்குறேன். ஃப்ராக் மாடல் பார்த்தீங்கன்னா இதுதான் ஃப்ராக் மாடல். ஸ்லீவ் பாருங்கள், ஜிப்பு வந்து கம்பல்சரி ஜிப் இருக்குது. இது கிட்டத்தட்ட ஒரு லெவன் இன்ச் நினைக்கிறேன், லெவன் இன்ச் மேலே இருக்குது. அளந்து பார்த்துடலாமா? ஸோ டேப் பக்கத்துனால நம்ம வெளியில் போக வேண்டியதாக போச்சு. ஓகே, நம்ம அளந்து பார்த்துடலாம். கிட்டத்தட்ட உங்களுக்கு டென் இன்ச் பக்கம் இருக்குது. ஆக்சுவலாக எயிட் இன்ச் தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஓப்பன் லெவன் இன்ச் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? இந்த அளவுக்கு வந்து ஜிப்பு வந்து ஓப்பன் வந்து இந்த அளவுக்கு இருக்குது. அப்போ லெவன் இன்ச் லென்த் வரும். கிட்டத்தட்ட ஃபீட் பண்ணுறா கூட ஃபீட் பண்ணுற ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபீடிங் நைட்டி வந்து ஃபிஃப்டி ஃபைவ் இன்ச் வரும். ஆனால் வந்து இது பார்த்திங்கன்னா லெவன் இன்ச் லென்த் இருக்குது. நல்லாவே லென்த் இருக்குது. நார்மல் நைட்டி எயிட் இன்ச் தான் வரும் ஜிப் லென்த்து. இது லெவன் இன்ச் இருக்குது. நீங்கள் ஃபீடிங் பர்பஸ் யூஸ் பண்ணுறலாம் பண்ணிக்கலாம், நார்மல் யூஸ் பண்ணுறதாலும் பண்ணிக்கலாம். இது உங்களுடைய விருப்பம், எப்படி வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ராக் மாடல்லாம் இந்த ஃப்ளீட் வருது பார்த்தீங்களா? நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா இந்த இடுப்பு பாருங்கள், நல்லாவே தெரியும். ஃப்ராக் மாடல் தெரியுதா? இது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து நல்லா ஃப்ரீயாக இருக்குது, அளக்க தேவையில்லை. பாடி வந்து ஒன் சைடு இங்கே அளவு நீங்கள் ஒன் சைடு இங்கே மெஷர்மெண்ட் எடுத்திங்கன்னா இந்த ஆம்கோல் டு ஆம்கோல் ஸ்லீவ் கடியில் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி டூ வரும். டோட்டலாக ஃபார்ட்டி ஃபோர்.
கீழெல்லாம் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். இது வந்து ஃப்ரீ சைஸுங்கிறதுனால இங்கே பாருங்கள், இந்த ஃப்ராக் மாடலுங்கிறதுனால நல்லா இடுப்பட்டிலாம் பிடிக்காது. கன்சீவாக இருக்கிறவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் ஹைட்டு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் இருக்குது, ஃபிஃப்டி ஃபைவ் அண்ட் ஆஃப் இருக்குது. நார்மல் ஹைட் இருக்குது. ஓகே, இது போதும். Normal height fifty five inch. நார்மலாக நம்ம xl என்ன அளவு வருதோ அந்த அளவு இருக்குது. இடுப்பு, இந்த ஸ்டொமக்கு நல்லா வயிறு பெருசாக வேணும், அந்த இடத்துல ஃப்ரீயாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த frockmodelnightyயை சூஸ் பண்ணிங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதனுடைய அதாவது ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது ரூபா. ஒரு நைட்டியோட விலை முந்நூற்றி ஐம்பது ரூபா. நோட் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம வந்து இதனோட கலெக்ஷன் நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு டென் நைட்டிஸ் தான் நான் போட்டிருக்கிறோம். இப்போ சாம்பிள் கொண்டு வந்துருக்குறோம், எப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலான்ட்டு. ஆனால் கிளாத் ஃபேப்ரிக்லாம் எப்போ வர ஃபேப்ரிக் தான், நம்ம ஷாப் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற ஃபேப்ரிக் தான். மாடல் மட்டும் இப்போ வந்திருக்கு, அதனால ஒரு டென் மட்டும் போட்டிருக்கிறோம். ஓகே, இந்த மாடல் எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்த்துட்டு போட்டுக்கலான்ட்டு. ஓகே, சேம் தான். நான் ஒன்று ஓப்பன் பிக்சர் காமிச்சிட்டேன், நோட் பண்ணிங்க. இது ஒரு சாண்டல் வித்து ஒரு கிரே கலரில் ஃப்ளவர் டிசைன் வந்திருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ இதனுடைய ப்ரைஸ் த்ரீ ஃபிஃப்டின்னு சொல்லிக்கிறேன். ஒரு நைட்டியோட விலை த்ரீ ஃபிஃப்டி. ஜிப் தெரியுதா உங்களுக்கு? லென்த் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? லெவன் இன்ச் இருக்குது. லெவன் இன்ச் ஓப்பனில் வந்துடும். ஃபீடிங் பர்பஸ்க்கு நம்ம ஆல்ரெடி நம்ம நைட்டி இருக்கிறது வந்து ஃபோர்டீன் இன்ச் லென்த் இருக்கும். இது அதாவது லாங் ஜிப், லாங் ஜிப் சொல்கிற ஃபோர்டீன் இருக்குது. இது வந்து நார்மல் ஜிப்பே லெவன் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு பொடி கலர் மாதிரி, பிளாக் கிடையாது, பொடி கலர் தான் நினைக்கிறேன். ஃபுல் பிளாக் இல்லை, கொஞ்சம் அந்த ப்ரௌன் ஷேடிஸ் வந்து ஷேட் வந்து எப்படிக்குமா அந்த கலரு. உங்களுக்கு இது எல்லாமே ஆல் ஓவர் பிரிண்ட் தான். ஓகே, ஆல் ஓவர் பிரிண்ட் தான், சேம் தான். ஒரு நைட்டியோட ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு நைட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம ஷாப் ஒரு ரீட்டைல் ஷாப் அப்படிங்கிறப்ப ஒரு நைட்டியோட வாங்கிக்கலாம். ஓகே, இது வந்து நல்ல ஒரு ரெட்டு, ரெட்டுனா அந்த ஒரு செம்மண் கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த ரெட்டு. ஆக்சுவலி பியூர் ரெட்டு கிடையாது, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் கலர். வித் ஓவர்லாக் இருக்குது. அண்டு வந்து சைடு பேக்கெட் இருக்குது. frockmodelnighty நோட் பண்ணிக்கங்க. ஓவர்லாக், சைடு பேக்கெட் எல்லாமே இருக்குது. த்ரீ ஃபிஃப்டினா அதுக்கு தகுந்த ஒர்த் கண்டிப்பாக இருக்கும். இது வந்து ஒயலட் கலர் காம்பினேஷன். இது பார்த்திங்கன்னா டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து பிடிச்சதுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கங்க. ஸ்க்ரீன்ஷாட் ஏன்னா ஃபோட்டோஸில் எடுக்கிற லேட் ஆகும். இப்போ வரைக்கும் எடுக்கிற டைம் இல்லை. ஏன்னா பொங்கல் டைம், நம்ம வீட்டு வேலையும் பார்க்கணும், ஷாப் இந்த வேலையும் பார்க்கணும், எல்லா வேலையும் பார்க்கணும். ஃபோட்டோ எடுக்கிற கண்டிப்பாக டைம் கிடையாது. நான் இந்த மூணு நாளாக அப்டேட் பண்ண எல்லா வீடியோஸுமே எதுவுமே ஃபோட்டோ எடுக்கலை. நீங்கள் எல்லாமே வந்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கங்க. ஓகே, காலர் நெக் நைட்டி அவைலபிளா சிஸ்? காலர் நைட்டி இருக்குது மேம். xl டபுள் xl இருக்குது. இன்றைக்கி கூட குரூப்பில் இருந்தீங்கன்னா குரூப்பில் அப்டேட் பண்ணிக்கிற பாருங்கள். ஓகே, குரூப்பில் இருக்க வர கலெக்ஷன் பாருங்கள். எல் xl டபுள் xl மூணு சைஸில் காலர் வந்துட்டுருக்கு. இது நல்ல ஒரு க்ரீன். ஓகே, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் க்ரீனு. காலர் நெக் வந்து how to ஆர்டரா மேம்? வாட்ஸ்அப் நம்பரை சேவ் பண்ணிவிட்டு இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது வந்து இது ஒரு ஆஃப் ப்ரௌன் மாதிரி தான் இருக்குது. பிளாக்காக ப்ரௌனானே தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி இது ஃபுல் பிளாக் கிடையாது. ஓகேங்களா, ப்ரௌன் ஷேடு தான் வருது. ஓகே, பரவாயில்ல அப்படின்னா எடுத்துங்க. ப்ரௌன் மாதிரியும் தெரியுது, நேவி ப்ளூ மாதிரியும் தெரியுது. உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? ஓகே, நெக்ஸ்ட்டு அதாவது இது ஒரு பார்த்திங்கன்னா இந்த நகைப்பழ கலர், நல்லாவே ஒரு dark colour, flower design. WhatsApp number save பண்ணிங்கன்னா ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணுங்க மேம். உங்களுக்கு லிங்க் சென்ட் பண்ணுவோம், ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, ஹாய்ன்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் லிங்க் எல்லாமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்க. ரெண்டு லிங்க் இருக்குது. ஒன்று வாட்ஸ்அப் லிங்க், ஒன்று WhatsApp channel link. Channel link WhatsApp link என்ன டிஃப்ரெண்ட்னா, சேனல்னு ஆல்ரெடி அப்டேட் பண்ண அந்த வீடியோஸ் கலெக்ஷன் எல்லாம் நீங்கள் போனதே பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு சேனலில் போய் பார்க்க தெரியாதவங்க நாங்கள் வந்து சேனல் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கிறோம். அந்த லிங்க் கிளிக் பண்ணிங்கன்னா ரே ரீசெண்டாக லாஸ்ட்டாக போட்ட அப்டேட் எல்லாமே இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். குரூப்புங்கிறது ரெகுலராக இப்போ இன்றைக்கி ஜாயின் பண்ணிங்கன்னா நாங்கள் எப்போ அப்டேட் பண்ணுறோமோ அது வரும், வர்ற கலெக்ஷன் பார்த்துக்கலாம். அதுதான் வந்து குரூப்பு. ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்குது. இது வந்து ஒரு blue colour combination. WhatsApp number nine four eight six zero four seven five three six ma'am. இந்த நம்பருக்கு வந்து சேவ் பண்ணிவிட்டு ஹாய் மெசேஜ் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் எல்லாம் சென்ட் பண்ணுவோம். ஒன்லி வந்து மெசேஜ் மட்டும்தான். ஓகே, கால் பண்ணாதீங்க. இப்போ வந்து நம்ம ஃபோர் xl கலெக்ஷன் பார்க்கலாம். இப்போ பார்த்தது வந்து xl, ஆக்சுவலி இதில் டபுள் xl மென்ஷன் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா. ஆனால் வந்து மெஷர்மெண்ட் வந்து one side twenty two, total of forty four தான் இருக்குது. அதனால் நான் xl மெஷர்மெண்ட் தான் சொல்லிக்கிறேன். ரேட் வந்து த்ரீ ஃபிஃப்டி. கிளாத் நல்லா heavy cloth, double stitch overlock இருக்குது. ஃப்ராக் மாடல் வேணுங்கிறவங்க இந்த நைட்டி சூஸ் பண்ணிங்க. இப்போ ஃபோர் xl கலெக்ஷன் இருக்குது, பார்த்துடலாம் நம்ம. ஃபோர் xl வந்து கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், இதே வீடியோவில் பார்த்துடலாம். ஒரு டென் பீஸ் பக்கம் இருக்குது, அதுவுமே டென் பீஸ் பக்கம் இருக்குது. ஃபோர் எக்ஸலோட நைட்டி ரேட் பார்த்திங்கன்னா five twenty range. Okay, five twenty range. அது கொஞ்சம் அப்படியே வெயிட் பண்ணுங்கள், ஏன்னா அது வந்து நைட்டி மாடல்ஸ் வந்து ஷோ பண்ணணும். அதனால் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். விஸ்வா நல்லா கட்டி எதை மாட்டலாம்? க்ரீன் போட்டுடலாமா? சரி, ஓகே. இந்த க்ரீன் போடு. ஃபோர் எக்ஸ்லாம், இது டபுள் xl.
போதும், நான் பிடிக்கிறேன்.
இந்தா, சரி, ஓகே. கட் பண்ணிடாத, கம்மியாக பண்ணிக்கலாம்.
இந்தாங்க. எவ்வளோன்னு கேட்குறாங்க, மெசேஜ் பாருங்க.
ஓகே, அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இது இப்போ வந்து நம்ம வந்து ஃபோர் xl கலெக்ஷன் சொல்லியிருந்தேன்ல, ஃப்ரீ சைஸ் ஃபோர் எக்ஸ்எல்லாம் நல்லா ஜம்போ சைஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் ஃபோர் xl. ஃபோர் எக்ஸ்எல்னால் நல்லா ஃப்ரீ சைஸ், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்குமோ. அதாவது ஜஸ்ட் வித் பார்த்திங்கன்னா ஒன் சைட் தேர்ட்டி. இந்த மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்லீவ் கடியில் எடுத்திங்கன்னா தேர்ட்டி, ஒன் சைடே தேர்ட்டி இன்ச் இருக்கும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச் இருக்கும். அப்போ டோட்டலாக வந்து சிக்ஸ்டி இன்ச் இருக்கும். ஹைட்டு வந்து சிக்ஸ்டி இன்ச், உங்களுக்கு height sixty sixty inch. And அதாவது நல்ல ஃப்ரீ சைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் சைடு பார்த்திங்கன்னா ஃப்ளீட், இந்த மாதிரி ஃப்ளீட் வரும்.
சைடு பாக்கெட் பாக்கெட் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆ இருக்குது இருக்குது, பாக்கெட்டும் போட்டாச்சு. ஃபோர் எக்ஸ்எல்ல சைடு பாக்கெட்லாம் வந்திருக்குப்பா. சைடு பாக்கெட் போட்டாச்சு. இது ஒரு க்ரீன் கலர், நல்ல ஜம்போ சைஸ், ஃப்ரீ சைஸ் வேணுங்கிறவங்க இந்த நைட்டி சூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து காட்டன் நைட்டி தான், ஆனால் ஃபைவ் பர்சன்ட் மிக்சிங் இருக்கிற மாதிரி இருக்கும். இது கிளாத் லைஃப் வரும், நல்லாவே லைஃப் வரும். ஓகே, நம்ம இப்போ பார்க்கலாம் கலெக்ஷன். அதாவது பார்த்திங்கன்னா ஃபோர் xl வந்து ஸோ இது வந்து வேறு. அப்படியே வெயிட் பண்ணுங்க, பார்த்துடலாம். ஓகே, பை பை. ஓகேவா? எந்த நைட்டி என்ன ரேட் மேம் கேட்குறீங்க? ரெண்டு நைட்டி இப்போ தான் டபுள் xl வந்து சாரி xl வந்து ஃப்ராக் மாடல் அப்டேட் பண்ணிக்கிறார் த்ரீ ஃபிஃப்டி. இப்போ இனி அப்டேட் பண்ணுற நைட்டி வந்து four five twenty four X L. Okay, நீங்கள் எது பார்த்தீங்க? வெயிட் பண்ணுங்கள். எல்லா எதாக இருந்தாலும் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா ஆல் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து ப்ராப்பராக மெசேஜ் வரும். ஓகே ஓகே இப்போ வந்து கலெக்ஷன் இருக்கிற கலெக்ஷன் பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு ஒரு ஒயிட் வித்து அதாவது ஒரு மேங்கோ டிசைன். பார்த்திங்கன்னா டிசைன் இந்த மாதிரி தான் இருக்கும். நீட்டாக இருக்குது. கலர் பார்க்குறவங்களுக்கு லைட் கலர் மாதிரி தெரியுது. நார்மல், ரொம்ப டார்க் இல்லை, ரொம்ப லைட்டும் இல்லை, மீடியம் கலர். இந்த மாதிரி மேங்கோ டிசைன் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே ப்ரைஸ் இது xl கிடையாது மேம், ஃபோர் xl. ஃபோர் எக்ஸ்எல்னால் ஜம்போ சைஸ். எக்ஸ்எல்லாம் வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டிக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன். அது பார்க்கணும், ரேட் பார்க்கணும். எக்ஸல்னால் xl வாட்ஸ்அப் நம்பர் சேவ் பண்ணிவிட்டு xl மெசேஜ் பண்ணுங்கள். ஓ, இதுக்கு முன்னால் பார்த்த எக்ஸலா? ஃப்ராக் மாடல் வந்து த்ரீ ஃபிஃப்டி மேம். இது வந்து Free size five twenty. இதோட price five twenty with side pocket overlock இருக்குது, நோட் பண்ணிக்கங்க. சைஸ் பாருங்கள், ஃபோர் xl அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கா. ஜம்போ சைஸ் ஓகே. இது ஃபோர் xl சைஸ். ஃப்ளீட் வரும்னு சொல்லிக்கிறேன். ஃப்ளீட் இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஃப்ளீட் வரும். ஃப்ரண்டில் பேக் சைடு வந்து ஃப்ளீட் கம்பல்சரி வரும். தெரியுதா உங்களுக்கு? இந்த மாதிரி ஃப்ளீட் ஜிப்பு பக்கத்தில் ஃப்ளீட் இருக்கா, அந்த மாதிரி மூணு நாலு ஃப்ளீட் இருக்கும். இது பேக் சைட்லேயும் இருக்கும். இந்த ஃப்ளீட் வந்து பேக் சைட்லேயும் வரும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ப்ரௌன், அதாவது ப்ரௌன் கலர் மாதிரி. இது ஃப்ளவர் டிசைன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது வீடியோ ஃபஸ்ட் ஹாஃப்லேருந்து வாட்ச் பண்ணாதவங்க போய் பாருங்கள். xl கலெக்ஷன் அப்டேட் பண்ணிக்கிறேன், frockmodelnighty. அதனால் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வீடியோ பார்க்காதவங்க பாருங்கள். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கிரேலேயே ஒரு மாதிரி அந்த யானை கிரே சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த கிரே, நல்ல ஒரு டார்க் கிரே. கொஞ்சம் க்ளோஸாக பார்க்குறப்ப உங்களுக்கு கலர் ஓகே தான், கரெக்டாக தான் தெரியுது. சிங்கிள் நைட்டியோடு ஆர்டர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சைஸ் பிரச்சனை எப்படி இருக்குன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நைட்டியோடு ஆர்டர் பண்ணிக்கலாம். இது ஜம்போ சைஸ், நல்ல big size, four X L. Four எக்ஸ்எல்க்குனே customer இருக்கிறீங்க, வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஃபோர் xl எப்போ அப்டேட் பண்ணுவீங்கன்னு. அதனால் டக்குன்னு வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிக்கிங்க. இது நல்ல ஒரு க்ரீன், ஒரு டிஃப்ரெண்ட்டான க்ரீன். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு வுட் ப்ரௌன் கலர் மாதிரி தான் வந்திருக்கு. ஃப்ளவர் டிசைன் பாருங்கள், ஃப்ளவர் டிசைன். இது ஒரு மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட் கலர் தான். இது வந்து ஒரு லைன்ஸ் மாதிரி வந்திருக்கு உங்களுக்கு. எல்லாமே with side pocket and overlock இருக்குது உங்களுக்கு. இது காட்டன் நைட்டி வந்து ninety five percent cotton, five percent mixing இருக்கிற மாதிரி இருக்கும். லைஃப் ஒன் இயர் தாராளமாக வரும் நீங்கள் யூஸ் பண்ணுற பொறுத்து. ஓகே, இது ஒரு pink, light pink with and ஒரு சாண்டல் கலரில் டிசைன் இது இருக்குது. நெக்ஸ்ட்டு இது வந்து இந்த பீட்ரூட் பிங்க் வரும் பார்த்தீங்களா, அந்த ஆனியன் பிங்க் கலந்த மாதிரி இந்த மாதிரி ஃப்ளவர் டிசைன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன், டைமண்ட் டிசைன். நல்ல big size, jumbo size, height வந்து உங்களுக்கு சிக்ஸ்டி இன்ச் இருக்குது. பாடி ஆன் சைட் தேர்ட்டி, அதாவது முப்பது இன்ச், டோட்டல் ஆஃப் அறுபது inch on sixty inch. Okay, இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். இது பாருங்கள், இந்த ஃப்ளவர் பாருங்கள்.
இப்போ பார்த்துட்டு எல்லாமே four X L collection five twenty. ஒரு நைட்டியோட விலை வந்து ஃபைவ் டுவெண்ட்டி. நீங்கள் ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா ஒரு நைட்டிக்கு இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். அப்போ ஃபைவ் நைட்டி ஆர்டர் பண்ணுறப்ப ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். டோட்டல் அமௌண்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆகும். வாட்ச் பண்ணிக்கங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் எங்கே இருந்தாலும் பே பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக பே பண்ணணும். ஃபைவ் ஆர்டர் பண்ணுறப்ப நூற்றி பத்து ரூபா நீங்கள் வந்து இது வந்து வெயிட் அதிகம். ஃபோர் xl கலெக்ஷன் வந்து வெயிட் அதிகனால நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும். ஓகே, அதாவது ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு போன வீடியோ நான் வந்து போட்டிருந்த ஆஃபர்னு, அது ரே நைட்டியோட ரேட்டு நினச்சிட்டு கஸ்டமர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நைட்டியோட விலை ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ள ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாம் கிடைக்காது மேம். கிடைக்குதா இன்னும் அதெல்லாம் நம்ம ஷாப்பில் இல்லை. ஏன்னா வந்து நம்ம ஸ்டார்டிங் ப்ரைஸே த்ரீ ஹண்ட்ரட் எபோவ் தான். ஓரளவுக்கு நம்ம மீடியம் குவாலிட்டி தான் பண்ணிகிட்ருக்குறோம், லோ ரேஞ்ச் பண்ணுறதில்ல. அதனால் த்ரீ ஹண்ட்ரட் எபோவ் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸ். அப்படிங்கிறப்ப ஆஃபர் தான் ஹண்ட்ரட் ருபீஸ் நான் போட்டுக்கிறேன். ஓகே, அப்புறம் இந்த ஷிப்பிங் சார்ஜ் டீட்டெயில்ஸ் போட்டிருந்தா அதுவும் அப்படி தான் வந்து பார்த்துட்டு கரெக்டாக நோட் பண்ணாமல் இது ரேட்டா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஷிப்பிங் சார்ஜ் டீட்டெயில்ஸ்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். L to double X L size வரைக்கும் என்ன amount and three X L four X L தனி ரேட்டு போட்டிருப்போம். அதெல்லாம் கொஞ்சம் வாட்ச் பண்ணிவிட்டு மெசேஜ் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இது ஒரு டிஃப்ரெண்ட் கலர். ஃபோர் xl கேட்டுட்டு இருந்தவங்க டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பண்ணிங்க. இது எல்லாமே இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இருக்குது. ஓகே, இது ஒரு க்ரீன் பார்த்தீங்கன்னா மாம்பழ கலரில் வந்து ஒரு diamond design, free size model. இந்த மாடல் வந்து xl வந்துட்டுருக்கு நம்ம ஷாப்பில், டபுள் xl வந்துட்டுருக்கு. ஃப்ரீ சைஸ்லேயே இன்னொரு மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எல் சைஸில் வந்துட்டுருக்கு. எல் சைஸில் அது ஃபோர் ஃபார்ட்டி ரேஞ்ச் வரும். இந்த மெட்டீரியல் வந்து எல் xl டபுள் xl வந்து ஒரு த்ரீ ஃபிஃப்டி எபோவ் வந்துடும், ஃபோர் ஹண்ட்ரட் பக்கம் வந்துடும். ஓகே, ஏன் இந்த ரேட்டுன்னு கேட்டிங்கன்னா ஃப்ரீ சைஸ் இதெல்லாம் ரன்னிங் ஃபேப்ரிக். ரன்னிங் ஃபேப்ரிக்கில் ஸ்டிச் பண்ணுற லாட்டில் வர்ற பீஸ் ஒரே ரோலாக வரும் பார்த்தீங்களா, ரோலாக ஒரே ரோலாக வரும். அதுதான் வந்து ரன்னிங் ஃபேப்ரிக்னு சொல்கிறது. அதனால இதனுடைய கிளாத்தோடைய மெட்டீரியல் மீட்ரே ரேட் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால தான் இந்த ரேட்டு. இப்போ நம்ம ஃப்ராக் மாடல் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஏன் த்ரீ ஃபிஃப்டி தான் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இதெல்லாம் ஒரே ஒரு சிங்கிள் பீஸ் பிட்டில் வரும் பார்த்தீங்களா, அந்த கிளாத்து தான். பார்க்காத பார்த்துங்க. இதெல்லாம் frock model three fifty range காமிச்சேன்ல, திரும்ப ஷோ பண்ணுற பாருங்கள். இல்லை த்ரீ ஃபிஃப்டி ரேஞ்ச். ஒரு நைட்டி ஆர்டர் பண்ணிங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி, ஃபைவ் ஒட்டுக்கா ஆர்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருபது ரூபா, ஒரு நைட்டி இருபது ரூபா டிஸ்கவுண்ட் ஆகும். ஓகே, பிடிச்சதெல்லாம் லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அண்டு நம்ம மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா டீட்டெயில்ஸ் கண்டிப்பாக சென்ட் பண்ணுவோம். Group link, WhatsApp channel link எல்லாமே சென்ட் பண்ணுவோம். நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா மட்டும்தான் பார்க்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் செப்பரேட்டாக நம்ம வந்து நம்ம வந்து யாருக்கு தனித்தனியாக நான் வந்து நம்ம வந்து சென்ட் பண்ணுறதில்ல. ஓகே, அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகே, அதனால் வந்து மோர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம கொஞ்சம் இப்போ வெளியே போகலாம், எப்படி இருக்குது கிளைமேட் அப்படின்னு பார்த்துடலாமா? ஓகே, இன்றைக்கி வந்து கிளைமேட் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிலும் இல்லை, ரொம்ப இதுவும் இல்லை, நார்மலாக இருக்குது. நம்ம ஏரியா, நம்ம வீடு பார்த்திங்களா க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஏரியா பாருங்கள் எப்படி இருந்து இப்போ எப்படி இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. டூ டேஸாக பிஸி மேம், எல்லாமே ஒர்க்கு பிஸி, நாங்கள் ஒர்க்கு. அதனால் வந்து உங்களுக்கெல்லாம் ரிப்ளை பண்ணுறதுக்கு ஆன்லைன்லேயே வரல. நாளைக்கு பார்த்தீங்கன்னா வாசலில் கோலம் போட்டுடலாம்னு நினைக்கிறேன். தைப்பொங்கல் வந்தாச்சுல்ல, யார் யார் பொங்கல் வைக்க போகிறீங்க? நாங்கள் வைக்க போகிறோம். ஏன்னா வந்து எங்கள் வீட்டில் ஒரு என் பொண்ணு இருக்கிறதுனால நாங்கள் பொங்கல் வச்சுருவோம். வாச பொங்கல் இந்த வருஷம் கம்பல்சரி வாச பொங்கல் இருக்கிறது. நெக்ஸ்ட் அதாவது அம்மா வீட்டில் வச்சுட்டு இருந்தோம். ஆனால் போன வருஷமே ஸ்டார்ட் பண்ணிட்டு நம்ம வீட்டில் இந்த வருஷம் வைக்கலான்ட்டு இருக்கிறோம். அதனால் பொங்கல் வச்சுருவோம். அதுக்கு தான் எல்லாம் இந்தளவுக்கு க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ எல்லார் வீட்லேயும் க்ளீன் பண்ணியாச்சோம். நைட்டி வீடியோவே போட்டு போட்டு போர் அடிக்குது. அதனால தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ நான் வெளியில் வந்து ஷூ ஷூட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகே, உங்களுக்கு போர் அடிச்சுன்னா கட் பண்ணிக்கங்க. நம்ம ஏரியா இப்படி தான் இருக்கும். நம்ம ஷாப் இப்படி தான் இருக்கும். ஷாப்புனா நாங்கள் வீடு அட்டாச்சு, வீடு தனியாக கீழே, ஷாப் மேலே. அதனால் இப்படி தான் இருக்கும். ஆனால் ஆன்லைன் ஷாப்பிங் மட்டும்தான். ஆன்லைன் மட்டும் பண்ணுறதுனால ஆன்லைன் மட்டும் ஆர்டர் பண்ணிக்கங்க. தெரியுதா? பைபாஸ் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நியர் பைபாஸ் தான் இருக்குது. வண்டியெல்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு எந்த அளவுக்கு தெரியும் தெரில. ஜூமா லாரி போகுதா? ஆ போகுது போகுது. இது வந்து லாரி போகுதுல கிராஸ் ஆகுது. இது வந்து பைபாஸ். எங்கள் ஏரியா பக்கத்தில் நியர் பைபாஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கட் ரோடு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கட் ரோடு. எங்கள் மெயினே கட் ரோடு தான்.
அதான் மெயின் ரோடு இருக்குது. ஓகே, ஸோ எல்லோரும் பொங்கலுக்கு ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே மேம், சரி ஓகே. எல்லாத்துக்குமே ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக பா வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நைட்டி கலெக்ஷன் வேணும்னா நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணிக்கங்க. ஓகே, நம்ம WhatsApp number nine four eight six zero four seven five three six order பண்ணிக்கங்க. Thank you.